Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம மாட்டுப்பொங்கல் எப்படி நம்ம கிராமத்தில் நம்ம வீட்டில் நம்ம எப்படி பாரம்பரியமாக செய்வோம் அப்படிங்கிறத தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக வந்து இருக்கிற மாட்டை எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டோங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறமா நல்லா வெயிலில் கட்டி வச்சுட்டோம். கொஞ்சம் நேரம் நல்லா காயிட்டுன்னு வெயிலில் கட்டி வச்ச உடனே அதுக்கப்புறம் ஈவினிங் போல் தாங்க பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். காலையிலேயே இந்த கட்டுத்தரை எல்லாத்தையுமே கூட்டி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சுத்த பத்தமாக கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க மாடெல்லாம் கழுவி விட்டுறதுக்கே பிடிச்சிட்டு போனோம். அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு கோலத்தை போட்டுவிட்டு பொங்கல் வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டதுக்கப்புறமா வந்து நம்ம பொங்கல் பானையை வந்து அடுப்பில் வச்சிடலாம். நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி பட்டி பொங்கல் வைக்கும்போதே மாட்டுப்பொங்கல்னு சொல்ல மாட்டாங்க, எங்கள் ஊரில் வந்து பட்டி பொங்கல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட்டி பொங்கல் வைக்கும்போது வந்துட்டு எப்போவுமே சாப்பிடாம ஒரு சிந்தி இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் ஈவினிங் போல் தான் இந்த பொங்கலெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தாங்க சாப்பாடு. அதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் வந்து ஒயிட் ரைஸ் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து காய் பொரியல், வாழைக்காய், பூசணிக்காய், புடலங்காய் இந்த மாதிரி 3 வகையான காய் பொரியலும் வந்து வீட்லேயே செஞ்சு வச்சுட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் வடை, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வடையும் செஞ்சு வச்சுட்டு வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறமா தான் பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். இந்த பொங்கல் எல்லாம் வச்சதுக்கப்புறமா போயிட்டு தான் வந்து இந்த பொங்கல் முதல்ல சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட்ணுங்க.
இன்றைக்கி நான் வைக்க போகிறது வந்து சக்கரை பொங்கல் தாங்க. ஃபஸ்ட்டு அரிசி கழிஞ்ச தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு பொங்கல் பொங்குனதுக்கப்புறமா அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து நான் என்ன செஞ்சேன்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டுட்டேங்க. பொங்கல் நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு சரி பாலும் கறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலும் கறந்துட்டு இருந்தாங்க. இது வந்து கறந்ததுக்கப்புறம் வந்து நம்ம சாணியில் வந்து ஒரு சூப்பராக ஒரு பிள்ளையாரை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெப்பக்குளமெல்லாம் கட்டிட்டு அதுலேயே குட்டியாக ஒரு பிள்ளையார் ரெடி பண்ணிவிட்டு அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சாச்சுங்க. அந்த தெப்பக்குளத்துக்கு பிள்ளையாருக்கு எல்லாத்துக்கும் சந்தனம், சிகப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு திண்ணீர் இது எல்லாமே போட்டுட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பூவும் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சுங்க. இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் தண்ணி தாங்க ஊற்ற போகிறோம். தேங்காய் தண்ணி ஊற்றிட்டு சாமி கும்பிடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மாட்டுக்கு போன வருஷம் மாற்றின கயிறெல்லாம் வந்துட்டு பழசாயிடுச்சு. அந்த கயிற்றையெல்லாம் அவுத்துட்டு வேறு புதுசாக வந்து கயிறெல்லாம் மாற்றணும். நம்ம கட்டுற கவுரும் சரி, முன்னாடி அலங்காரத்துக்காக கட்டுற கவுரும் சரி, எல்லாமே கயிறு வந்து எல்லா மாட்டுக்கும் மாற்றிட்டேங்க. கயிறெல்லாம் மாட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா வந்துட்டு மாட்டோட கொம்புக்கு வந்து திண்ணீர், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு எல்லா மாட்டுக்குமே வச்சாச்சு.
பொங்கலெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு தீபமெல்லாம் ஏற்றி வச்சதுக்கப்புறமா நம்மளோட பொங்கலையும் வச்சு சூப்பராக சாமியும் கும்பிட்டாச்சுங்க. தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, கரும்பு இதெல்லாம் வச்சுட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா நம்மளோட மாட்டுக்கு எல்லா மாட்டுக்குமே வந்து சாம்பிராணி காட்டிட்டுங்க. எல்லா மாட்டுக்குமே சாம்பிராணி எல்லாம் காட்டுனதுக்கப்புறமா மாட்டுக்கு எல்லாத்துக்கும் பொங்கல் கொடுத்துட்டு கரும்பையும் வந்து கொஞ்சமாக இந்த தலைவலியை நல்லா உடச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா கரும்புமே நல்லா சாப்பிடும். அதோட இதில் இருக்கிற 2-3 வாழைப்பழமுமே வந்து நம்மளோட மாட்டுக்கு கொடுத்துடலாம். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணது என்னமோ வந்து 4:30 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போலேருந்து ஒரு ஒரு வேலையாக செய்கிறாங்க. மணி 6க்கு மேலேயே ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். இந்த விலாக் உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் வீட்டில எல்லாம் நீங்கள் மாட்டுப் பொங்கல் எப்படி கொண்டாடுனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.